வணக்கம், உங்கள் Maya Astro. பூரம் நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். பூரத்தில் தாரம் லாபம் என்றும் சூரத்து பிள்ளை பூரத்தில் பிறக்கும் என்கிறது ஜோதிட பழமொழி. அப்போ பூர நட்சத்திரம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் அமைகிறது. அப்ப சிம்ம ராசி யார் சொந்தக்காரன் கேட்டீங்கன்னா சூரியன். பூர நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி சுக்கிரன். இந்த பூர நட்சத்திரத்தை சார்ந்தவங்க பெரும்பாலும் சூரியன் சுக்கிரன் இந்த இரு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க குணாதிசயம் பெரும்பாலும் எப்படி, இவங்க பெரும்பாலும் எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலையார்வம், அரசியல் தொடர்பு, புகழ் கீர்த்தி உடையவர்களாக இவர்கள் பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதே தான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருந்தியே கருமம் செய்யும், வாணிபம் பலவும் செய்யும், விரும்பிய கல்வி கற்கும், வெட்டன பேச வல்லான், கரும்பிசை கோழைனாரின் சூழ்ச்சியை வெல்ல வல்லான், பொருந்தியே உரைக்க வல்லான், பூரனால் தோன்றினானே என்கிறது ஜோதிட பாடல். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, பூரத்தில் பிறந்தவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு கடினமான காரியத்தையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது, பல நூல்களை விரும்பியும் விடாமலும் கற்கக்கூடிய திறன் படைத்தவராக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பிறரை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை பெற்றவங்க தான், அது மாற்றம் இல்லை. தாய் தந்தை குழந்தைகள் மீது பாசம் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீதி நேர்மை, ஒழுக்கம் தவறாமை இவர்களுடைய சிறந்த பண்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவே பூரம் நட்சத்திரத்தினுடைய குணாதிசயமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்க எந்தெந்த காலகட்டத்தில் குணாதிசயம், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த காலகட்டத்தில் எப் நன்மை தீமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாத அதாவது திசை வாரியாக ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை நாம் இப்போ நம்ம பார்த்துடலாம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, பூரங்கிறது ஒரே ராசியில வர்றதுனால ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. முதல்ல பூரம் ஒன்று சுக்கிர திசை நாம் கணக்கீடு எடுத்துக்கொண்டால் ஒரு பதினேழு வருஷம் இருப்பதான் நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகர் பிறந்ததுலேருந்து குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பண வசதி, தன வசதி, பண வசதி, தனவரவு, வீடு, வண்டி, வாகன சேர்க்கை இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உறவுகள்லாம் நல்ல நண்பர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த டைம்ல உண்டு. பதினேழு டு இருபத்தி மூன்று இருக்கக்கூடிய சூரிய திசை ரைட்டுங்க. இந்த என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரிய திசை ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப விரயங்கள் அதிகரிக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனை கூட வந்து தீரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்க வாய்ப்பு. இருபத்தி மூணுல முப்பத்தி மூன்று சந்திர திசை. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திர திசை ஒரு நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் அந்த மனக்குழப்பம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். எதுலையும் ஒரு திருப்தி இல்லாத தன்மை இந்த டைம்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். முப்பத்தி மூணுல நாற்பது நடக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசை. இப்ப அது என்னன்னு கேட்டீங்கன்னா முற்பாதி சுமாராக இருந்தாலும் பிற்பாதி வரக்கூடிய செவ்வாய் திசை என்னன்னு கேட்டீங்கன்னா வீடு, வண்டி, வாகன யோகம், புத்திர விருத்தி, ரைட்டுங்களா? கணவன் மனைவி அன்பு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நாற்பதுலேருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய ராகு முற்பாதி ராகு சிறப்பு. அது ஊதிய உயர்வு, நல்ல தொழில் மேன்மை, இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாரு முற்பாதி ராகு. பிற்பாதி ராகு சிறப்பில்லை, தொழில் முடக்கம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரு பகவான் திசை இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மன நிம்மதி கொடுக்கக்கூடிய குரு திசையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூரம் இரண்டு என்றால் ஒரு ஒரு பதிமூணு வருஷம் சுக்கிர திசை குடும்பத்தில் நல்லா தாங்க இருக்கும். பொருள் வரவு, தன வரவு, வீடு, வண்டி, வாகன சேர்க்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பதிமூணுலேருந்து பத்தொம்போது சூரிய திசை என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை வந்து விலகும். குடும்பத்தில் சுபவரியம் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு, பத்தொம்போது டு இருபத்தி ஒம்போதில் நடக்கக்கூடிய சந்திர திசை மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ரைட்டுங்களா? இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாத தன்மை தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. இருபத்தொம்போதுல முப்பத்தாறு செவ்வாய், அது ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் திசை இவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகத்தை, புத்திர விருத்திலாம் இவங்களுக்கு கொடுப்பதற்கான கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி நாலு நடக்கக்கூடிய ராகு பகவானுடைய திசை முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பு இல்லை. முற்பாதி ராகுல என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வேலையில ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். பிற்பாதி ராகுல தொழில் தொழில் முடக்கத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கு பிறகு வரக்கூடிய குரு திசை மன நிம்மதி, தேக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு திசையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூரா மூன்றுனா ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் கணக்கு வச்சுக்கலாம் சுக்கிர திசை நடக்கிற மாதிரி. அப்போ எட்டு வயசு வரைக்கும் என்ன இருக்கும், குடும்பத்துல நல்லதே நடக்கும். வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, தனவரவுலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எட்டு டு பதினாலு சூரியன் ஒரு சுமாரான பலன்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை வந்து விலகும். குடும்பத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுப விரயம் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பதினாலு டு இருபத்தி நாலு சந்திரன் மனக்குழப்பம், எதிலும் திருப்தி இல்லாத தன்மை. இருபத்தி நாலுல முப்பத்தொன்று நடக்கக்கூடிய செவ்வாய் நல்லா தான் இருக்கும். இந்த செவ்வாய் திசையில் தான் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகம் கொடுக்கும். பிற்பாதி செவ்வாய் நல்ல செவ்வாய், நல்ல திசை, அந்த சிப்பாதி செவ்வாய் திசை நல்ல பலனை இவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முப்பத்தொன்னுல நாற்பத்தொன்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பில்லை. இப்போ முற்பாதி ராகு என்ன கேட்டீங்கன்னா நல்ல வேலையை கொடுக்கும், நல்ல தொழிலை கொடுக்கும். பிற்பாதி என்ன கேட்டால் தொழில் முடக்கத்தை பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய குரு பகவான் திசை மிக மிக நன்மையே.
அடுத்தது பூரம் நான்காம் பாதம். நாலு வயசு சுக்கரச குடும்பத்துல நல்லது நடக்குங்க, நல்ல பொருள் வரவு, தன வரவு. நாலு டு பத்து சூரியன் சுமாரா இருக்கும், வீட்டுல ஏதாவது சுப விரை நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பத்து டு இருபது சந்திர திசை குடும்பத்துல மன அது இவருக்கே மனக்குழப்பம் கொடுக்கும், இவருக்கு எதுவுமே திருப்தி இல்லாத தன்மை தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருபதுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல கல்வி ஏற்படும், வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இவருக்கு இருபது இருபத்தேழுலேருந்து நல்லது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூரம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு. இருபத்தேழு நாற்பத்தஞ்சு என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு ராகு திசை. முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பு இல்லை. முற்பாதி ராகு நல்லான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தொழில் விரித்து கொடுக்கும், நல்ல வேலை கொடுக்கும். பிற்பாதி தொழில் முடக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய குரு பகவான் திசை இவருக்கு மிக மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன், வணங்க வேண்டிய ஆலயம் திருமணஞ்சேரி, அணிய வேண்டிய ரத்தினம் மாணிக்கம், அடுத்தது வைரம், வழங்க வேண்டிய தானம் இனிப்பு சாதம், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு வெள்ளி, அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, பஞ்சபட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு ஆந்தை. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆந்தை வந்து அரசு நடைக்காலங்களில் எந்த ஒரு வேலை செய்தாலும் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். நட்சத்திர பட்சி பெண் கழுகு. வணங்க வேண்டிய பைரவர் பட்டீஸ்வரம், பட்டீஸ்வரத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோட்டை பைரவரை வணங்குவாங்க. உங்களுக்கு நீங்க நினைத்ததை நட நடத்தி கொள்ளலாம். வணங்க வேண்டிய சித்தர் ராமதேவர் ஜீவசமாதி அழகர் மலையில் இருக்கு, ஒரு முறை தரிசித்து வாங்க. வணங்க வேண்டிய மாதா வராகி. இந்த பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்களுக்கு எப்போதெல்லாம் மன கஷ்டம் வருகிறதோ அப்பெல்லாம் என்ன என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா மூணு எண்ணெய் கலந்து பூசணிக்காய் தீபம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஐந்து வாரம் போட்டு இந்த பூரம் நட்சத்திரத்தினர் மென்மேலும் மேன்மையடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.